மண்டபத்துக்கு கல்யாண பொண்ணு கொஞ்சம் லேட்டா தான் வரும். ஏன்னா ஆப்பு அவ்வளோ சீக்கிரம் வராது மாப்பிள்ள, கொஞ்சம் லேட்டா தான் வரும். நல்லா பாருங்க, ஒரு வார்த்தை உண்டு, திருமணங்கள் எங்கு நிச்சயிக்கப்படுகிறது?
சொர்க்கத்தில் நிச்சயம்.
திருமணங்கள் எங்க நிச்சயிக்கப்படுகிறது?
சொர்க்கத்தில் நிச்சயம்.
அவ்வளோ தூரத்துல தப்பு நடந்தா நாங்க என்ன சார் பண்ண முடியும்? எங்கேயோ யாரோ பண்ண தப்புக்கு நாங்க மாட்டிக்கிறோம். நீங்க எதுக்கு பொண்ணு வேணும் பொண்டாட்டி வேணும்னு நினைக்கிறீங்க? நாங்க வந்து உங்க வீட்டுல பொண்ணு இருக்கா, உங்க வீட்டுல பொண்ணு இருக்கா, இப்படி எல்லாம் நீங்க கேக்குறீங்கன்னு. சரி, நாங்க தான் வெக்கம் மானம் சூடு சொரணம் இல்லாம உங்க வீட்டுல பொண்ணு இருக்கான்னு வர்றோம்ல, நீ வீட்டுக்குள்ளேயே இருக்க வேண்டியதானே, நீ ஏன் ஜன்னலை திறந்து மாப்பிள்ளை வந்தவொடனே ஆன்னு பாக்குற? தான் ஃப்ரெண்டை பார்த்து மச்சான் மச்சான்னு கூப்பிடுவான். ஏன் பசங்களை வந்து மச்சான்னு கூப்பிடுறான்னா, அவன் தங்கச்சியை காதலியா நினைக்கிறதுனால இல்ல, அவன் காதலி கூட எனக்கு தங்கச்சி தான் நினைக்கிற அந்த உண்மையான நட்பு இருக்கிற ஒரே காரணத்தினால தான்.
அடே.
உலக அரசியல் வரலாற்றிலேயே தன் கட்சி தொண்டர்களை பார்த்து தம்பி என்று அழைத்திட்ட மா தலைவன், பாராளுமன்றத்திலேயே ஜிப்பாக்களுக்கு மரியாதை கிடைத்த காலகட்டத்தில் வேட்டி சட்டைக்கும் மரியாதை கிடைக்க செய்த மாண்பாளன், காஞ்சி தந்த வாஞ்சி தலைவன் பேரறிஞர் அண்ணா பிறந்த இந்த காஞ்சி மண்ணை தொட்டு வணங்கி, நாடு போற்று நல்லதொரு நடுவரும், பட்டிமன்ற துறையிலே எங்களுக்கெல்லாம் அதிக சம்பளத்தை கொடுத்து எங்களுக்கு எப்பொழுதும் சிறப்பு சேர்க்கிற கலைமாமணி நாகையார் அவர்களே, எதிரணியிலே அமர்ந்திருந்தாலும் என் இதய சிம்மாசனத்தில் வீற்றிருக்கிற அன்பு தோழிகளே, சகோதரிகளே, சரி இருந்துட்டு போகட்டும்.
ம்
என் அணியிலே வலு சேர்த்து அமர்ந்திருக்கிற என் பாசத்திற்குரிய குருநாதர், என் பேராசிரியர் அண்ணன் கோ பழனி அவர்களே, இந்த ஒட்டுமொத்த படப்பிடிப்பையும் இந்த தீப ஒளி திருநாளிலே உங்களுக்கு காண்பித்திருக்கிற வசந்த் தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் மீண்டும் ஒரு முறை இந்த அரக்கோணம் தினேஷின் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நடுவர் அவர்களே, உலகிலேயே அதிக அழகிகளை வைத்திருக்கிற நாடு, பெருமை இருக்கிற நாடு எதுன்னு கேட்டா அது வெனிசுலா.
ம்
உலகத்திலேயே மிக அறிவாளிகளை வைத்திருக்கிற நாடு அப்படின்ற பெருமையை சேர்த்திருக்குதுன்னு சொன்னா அது பின்லாந்து கிடையாது.
ம்
அந்த வரலாறை மாத்தணும்னு சொன்னா அதிக அழகிகளும் அதிக அறிவாளிகளும் இருக்கிற நாடு காஞ்சி சங்கரா கலை கல்லூரி என்பதை நீங்கள் நிரூபித்திருக்கணும்.
ம் ம்
அது ஏன் பொண்ணுகளை அழகின்னு சொன்னா எங்க பசங்களை அறிவாளின்னு சொன்ன தெரியுமா?
இல்லை இல்லை. ம்
இந்த அழகை மேய்க்கிறதுக்கு அறிவு ரொம்ப அவசியம், முக்கியமா.
கண்டிப்பா வேணும்.
ஏன்னா எப்பவுமே கல்யாணம் பண்ணும்போது கல்யாண பொண்ணு கொஞ்சம் லேட்டா தான் வரும்.
ஆமா.
மண்டபத்துக்கு கல்யாண பொண்ணு கொஞ்சம் லேட்டா தான் வரும். ஏன்னா ஆப்பு அவ்வளோ சீக்கிரம் வராது மாப்பிள்ள, கொஞ்சம் லேட்டா தான் வரும்.
ம்
நல்லா பாருங்க, ஒரு வார்த்தை உண்டு, திருமணங்கள் எங்கு நிச்சயிக்கப்படுகிறது?
சொர்க்கத்தில் நிச்சயம்.
திருமணங்கள் எங்க நிச்சயிக்கப்படுகிறது?
சொர்க்கத்தில் நிச்சயம்.
அவ்வளோ தூரத்துல தப்பு நடந்தா நாங்க என்ன சார் பண்ண முடியும்? எங்கேயோ யாரோ பண்ண தப்புக்கு நாங்க மாட்டிக்கிறோம்.
ம்
இன்னைக்கு அருமையான கேள்வி, திருமணங்கள் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுகிறதா? இல்லை இல்லை. இன்று மன பொருத்தத்தை பார்த்து மன வாழ்க்கை அமையவில்லை, பண பொருத்தத்தை பார்த்து தான் மன வாழ்க்கை அமைகிறது. சில்லறை இல்லைன்னா கல்லறை போற வரைக்கும் எவனும் நம்மளை மதிக்க மாட்டான்.
ம்
சார், ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுங்க, வருமானம்னு ஒரு சொல் இருக்கு உங்களுக்கு.
ஆமா.
வரு கூட்டல் மானம். உங்களுடைய மானமே உங்கள் வருமானத்தை வைத்து தான் இருக்கிறதே தவிர சொந்த பந்தத்தினால ஒரு யூஸும் கிடையாது. நல்லா பேசுனாங்க மோனிஷா.
ம்.
வந்த உடனே ஐயோ நாங்கெல்லாம் நீங்க எதுக்கு பொண்ணு வேணும் பொண்டாட்டி வேணும்னு நினைக்கிறீங்க, நாங்க வந்து உங்க வீட்டுல பொண்ணு இருக்கா, உங்க வீட்டுல பொண்ணு இருக்கா, இப்படியெல்லாம் நீங்க கேக்குறீங்கன்னு. சரி, நாங்க தான் வெக்கம் மானம் சூடு சொரணம் இல்லாம உங்க வீட்டுல பொண்ணு இருக்கான்னு வர்றோம்ல, நீ வீட்டுக்குள்ளேயே இருக்க வேண்டியதானே, நீ ஏன் ஜன்னலை திறந்து மாப்பிள்ளை வந்தவொடனே ஆன்னு பாக்குற?
ம். இல்ல, நம்ம தான் பொண்ணு பார்க்க போறோம்ல, நீ ஏன் சைடில் பார்க்குற?
இதுல வேற புருஷனை போட்டு தள்ளுறதுக்கு அரளி விதையில சட்னியா? சரி வச்சு குடுமா, தப்பு இல்ல, அரளி விதை சட்னி. இதுல நடுவர் வேற ஜூஸ் போட்டு குடிமான்னாரு.
ம்.
ரொம்ப சந்தோஷம், ஜூஸ் போட்டு குடுமா.
இல்லை சட்னினா இல்லை தினேஷ், சட்னினா பச்சை மிளகா வச்சிருவாங்க, உரைக்கும்.
ஆமா, அதனால கொஞ்சம் ஐஸ் போட்டு நிறைய குடுமா அப்படின்னு சொன்னாங்க.
ஜூஸ்னா நல்லா இருக்கும்.
ரைட்டு சார், நம்ம வீட்டுல பொதுவா ஒரு மீன் குழம்பு செய்யறாங்கன்னா முதல்ல அந்த மீன் குழம்பை யாரு சமைச்சுப்பா, ருசி பார்ப்பாங்க, உப்பு கரெக்டா இருக்கான்னு சமைக்கிற பொண்டாட்டி தான்.
லேடிஸ் தான். ம்.
ஒரு கருவாட்டு குழம்பு செய்யறாங்கன்னா முதல்ல ருசி யார் பார்ப்பாங்க? சமைக்கிற அந்த லேடிஸ் தான். சாம்பார் செஞ்சா கூட உப்பு பார்க்கறது நீ தானே. உன் புருஷனுக்கு அரளி விதை சட்னி வை, முதல்ல நீ உப்பு பார்த்துட்டு அப்புறம் எனக்கு வை அவனுக்கு
ஆனால் இந்த ஐடியாக்கே நல்லா கை தட்டுங்கப்பா, ஆம்பளைய காப்பாத்துட்டான்.
பார்த்துட்டு. நடுவர் அவர்களே, நட்பு அப்படின்ற ஒரு விஷயம் சொன்னார் எங்க அணி தலைவர் அருமையா.
ம்.
நட்பு இல்லாத வாழ்க்கை நரம்பு இல்லாத வீணைக்கு சமம்னு சொல்லுவாங்க.
ஓ.
அது என்னதான் ஒரு வீணை என்கிற நரம்பு இல்லாத வீணை மரக்கட்டை தான். இங்க இருக்கிற நண்பர்கள் எல்லாம் தான் ஃப்ரெண்டை பார்த்து மச்சான் மச்சான்னு கூப்பிடுவான். ஏன் பசங்களை வந்து மச்சான்னு கூப்பிடுறான்னா அவன் தங்கச்சியை காதலியா நினைக்கிறதுனால இல்ல, அவன் காதலி கூட எனக்கு தங்கச்சி தான் நினைக்கிற அந்த உண்மையான நட்பு இருக்கிற ஒரே காரணத்தினால தான்.
ஆடே.
இதுல எம்மா மச்சான் சுத்தி நிற்கிறான்னு இப்ப தெரியுது எனக்கு.
ம்.
அமெரிக்காக்காரன் தன்னை பத்தி பெருமையா பேசலன்னா செத்து போயிருவான். ஜப்பான்காரன் எதனா புதுசா கண்டுபிடிக்கலன்னா செத்து போயிருவான். சைனாக்காரன் எவனா சீண்டி சண்டை போலன்னா செத்து போயிருவான். நாம சொந்தக்காரன் நம்ம நல்லா வாழ்ந்தாலே செத்து போயிருவான்.
ஏன் கைத்தட்டு கம்மி தெரியுமா?
ஏன் சார் ரிப்பீட்டா?
ரிப்பீட்டு. பழனி இப்பதான் சொன்னிச்சு.
சார், அமெரிக்காவில் நான் போய் அந்த பயணப்பட்ட போது நான் நினைச்ச அங்க பார்த்தேன், பணம் என்கிற ஒரு விஷயம் மனிதனுக்கு எவ்வளவு அவசியம் தெரியுமா?
ஆ.
பணம் என்கிற ஒரு விஷயம் ஒரு மனிதனுக்கு அவசியம் தெரியுமா?
ம்.
எனக்கு யார் தேவை அப்படின்னு சொல்றதை என் மனம் தீர்மானிக்கலாம். கரெக்டா? உங்க கூட நான் நட்பு பாராட்டலாமா இல்லையா, இல்லை இங்க இருக்கிற நண்பர்களோட நட்பு பாராட்டலாமா இல்லையான்னு என் மனம் தீர்மானிக்கலாம். நான் எனக்கு யார் தேவை என்பதை என் மனம் தீர்மானிக்கலாம். ஆனா நான் யாருக்கு தேவை என்பதை என்கிட்ட இருக்கிற பணம் மட்டும்தான் தீர்மானிக்குமே தவிர சொந்த பந்தத்தினால எந்த யூஸுமே இல்லை.